Sharonin Rojawe, Sionin Rajawe.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Sharonin ரோஜா நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இந்த பதினோரு மாதங்கள் ஆண்டவர் உங்களை நடத்தி பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதித்து வந்தார். இந்த பனிரெண்டாவது மாதத்திலும் கூட கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பாதுகாப்பையும் தருவாராக. உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று சொல்லுகிறது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய மக்களே, சகோதர சகோதரிகளே, தேவன் தம்மை நேசிக்கிறவர்களை தூதர்களை கொண்டு பாதுகாக்கிறதான ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்கள் வழிகளெல்லாம் உங்களை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். ஆம், எத்தனையோ முறை நாம் ஆண்டவராலே பாதுகாக்கப்பட்ட நாட்கள் உண்டு. அந்த நாட்களை நம்மால் மறக்கவே முடியாது. நாம் ரட்சிக்கப்படாதிருந்த காலத்திலும் கூட ஆண்டவராகிய தேவன் நாம் அவரை அறியும் வரை அவருடைய தூதர்களை கொண்டு நம்மளை எத்தனையோ முறை பாதுகாத்திருக்கிறார். இந்த மாதத்திலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை காக்கும்படி என் தூதர்களை உனக்காக அனுப்புவேன், அவர்கள் உன் வழிகளெல்லாம் உன்னை காத்து கொள்வார்கள். உன் வழிகள் எல்லாவற்றிலும் அவர்கள் உன்னை பாதுகாப்பார்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், வேத புஸ்தகத்திலே நாம் இதை குறித்து அதிகமான இடங்களிலே வாசிக்கலாம். தம்முடைய பிள்ளைகளுக்காக, தாம் நேசிக்கிறவர்களுக்காக அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி விடுவாராம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கலங்க வேண்டாம். நீங்கள் உங்கள் வீட்டை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, அல்லது இந்த டிசம்பர் மாதத்தை எப்படி நான் கடந்து ஒரு புதிய ஆண்டை நான் சந்திக்கப் போகிறேன் என்று நீங்கள் மிகுந்த கலக்கத்தோடு கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நீ தைரியமாயிரு, என் தூதர்களை உன்னை காக்கும்படி உன்னோடு கூட இந்த மாதத்தில் அனுப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், தேவ தூதர்களை கர்த்தர் உங்களுக்காக அனுப்புவார். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் ஒன்று பதினாலு, இரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் அல்லவா என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிற, அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் தேவன் தம்முடைய பாதுகாப்பை கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் ரட்சிப்புக்காக யாரையெல்லாம் தெரிந்து கொண்டாரோ ஒருவேளை அவர்கள் இன்றும் சந்திக்கப்படாமல் இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட இயேசு கிறிஸ்து யார், அவர் எனக்காக என்ன செய்தார், அவர் மரித்தாராமே அப்படி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தராக, ஆண்டவராக, நேசராக, உங்கள் பாவங்களை மன்னிக்கிறவராக ஒருவேளை இன்றைக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் உங்களையும் சந்திக்கும்படி தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறாராம். ஆகவே கவலைப்படாதிருங்கள். இந்த மாசத்துல உங்களை காக்கும்படி தேவன் தம்முடைய தூதர்களை உங்களுக்காக அனுப்புவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஆதியாகம புஸ்தகத்திலே நாற்பத்தி எட்டு பதினஞ்சு சொல்லுகிறது, அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனும் மாணவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இவர்கள் நம்மோடு கூட இந்த டிசம்பர் மாதத்திலே வரப்போகிறார்கள்? ஏனென்று சொன்னால், நாம் வருகிற வருஷத்தை சந்திக்கும்படி, வருகிற வருஷத்தின் நன்மையை ருசிக்கும்படி, வருகிற வருஷத்தின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி இந்த டிசம்பர் மாதத்தில் நம்மளை எல்லா தீமைக்கும் விலக்கி காக்கும்படியாக அவர்கள் வருகிறார்கள். யாக்கோபென்ற தாசனை பிறந்த நாள் முதற்கொண்டு ஆதரித்து வந்த தேவன் இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் உங்களை காத்து கொள்ளுவார். அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இம்மட்டும் உங்களை காத்து வந்தார். இன்றைக்கு வரைக்கும் உங்களை காத்திருக்கிறார். இனி வரப்போற நாட்களிலும் தேவன் தம்முடைய தூதர்களை கொண்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆகவே உங்கள் தொழிலை குறித்து, உங்கள் வேலைகளை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள்.
ஆண்டவராகிய தேவன் அவர் அவர்களுடைய இருக்கிற இடங்களிலே அவர்களை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வேத புஸ்தகத்திலே என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போமானால், வேத புஸ்தகம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஆம், ஆண்டவராகிய தேவன் உங்களிடத்திலே தூதர்களுடைய பாதுகாப்பை உங்களுக்கு உறுதிப்படுத்த உங்களிடத்தில் அவர் என்னத்தை எதிர்பார்க்கிறார்? ஒன்று, நீங்கள் அவருக்கு பயப்பட வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற பொல்லாத கிரியைகளுக்கு நீங்கள் உடன்படாமல் நீங்கள் பரிசுத்தத்தை நாடி நீங்கள் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்கள் சிறுவர்களாய் இருந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பன்மாருக்கு பயப்பட்ட காலங்கள் உண்டு அல்லவா? ஆனால் இன்றைக்கோ நீங்கள் சுயாதீனம் உடையவர்கள். ஆனாலும் நீங்கள் தேவனுக்கு பயப்பட வேண்டும். அநியாயத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ள வேண்டும். துன்மார்க்கர் மத்தியிலே உங்களை காத்துக்கொள்ள வேண்டும். பரியாசக்காரர் மத்தியிலே உங்களை காத்துக்கொள்ள வேண்டும். பொல்லாத ஆலோசனை சொல்லுகிறவர்கள் மத்தியிலே உங்களை காத்துக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் செய்வதினால் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருப்பீர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு சொல்லுகிறபடியே சூழ பாளையம் இறங்கி கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். பாளையம் என்றால் என்ன? ஒரு தூதன் அல்ல, தேவைப்படுமானால் எத்தனை தூதர்களை வேண்டுமானாலும் உங்களுக்காக அவர் இறக்கி உங்களை அவர் பாதுகாப்பார் சகோதரனே. ஆகவே நான் என்ன செய்வேன் என்று கலங்காதிருங்கள். கர்த்தருக்கு பயப்படுங்கள். உங்களுடைய பாதுகாப்பை தேவன் உறுதிப்படுத்துவார். விலக வேண்டிய காரியத்தை விட்டு விலகு வாருங்கள். வேதத்தை வாசியுங்கள், ஜெபியுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களாய் ஏற்றுக்கொள்ளாதவர்களாய் இருந்தால் அவரை அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் என்ன ஆபத்திலே இருந்தாலும் ஆண்டவர் உங்களை ஒரு தூதன் அல்ல, தேவைப்படுகிற அளவுக்கு தூதர்களை கொண்டு உங்களை பாதுகாப்பார். வேத புஸ்தகத்திலே ஒரு தூதனுடைய பாதுகாப்பை குறித்து நாம் பார்க்கும்போது எசேக்கியா என்ற ஒரு ராஜாவுக்காக ஒரே ஒரு தூதன் இறங்கி வந்து ஒரு சேனை முழுவதையும் அவன் அழித்து போட்டான், லட்சத்திற்கு மேலானவர்களை.
அப்போ ஒரு தூதனுடைய வல்லமையை நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்போ ஆண்டவராகிய தேவன் உங்களுக்காக தேவைப்படுமானால் திரள் கூட்ட தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? வேத வாக்கியம் சொல்லுகிறது தானியேலின் புஸ்தகத்திலே, தானியேல் ஆறு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டிலே நீங்கள் வாசிக்கும் பொழுது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாய்களை கட்டி போட்டார். எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. தூதர்கள் நமக்கு எதிராக சிங்கங்களைப் போல நிற்கிற எதிரிகளை, பலவான்களை, நம்மளால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலையிலே நாம் பயந்து நடுங்கும் போது கூட சிங்கங்களை போன்ற அவர்களை கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளை கட்டி போடுகிறார். ஆம், வாயை கட்டி போட்டாராம். ஆம் பிரியமானவர்களே, இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய தேவையோடு கூட நீங்க இருக்கலாம். அல்லது பொல்லாங்கான் அனுப்பின மனுஷர்கள் பலத்தவர்களைப் போல உங்களை எதிர்த்து நிற்கலாம். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் பயம் உடையவர்களாய் நடுக்கமுடையவர்களாய் இருக்கலாம். அங்கே தானியேல் என்ற தேவ மனுஷன் அங்கே அந்த கெபிக்குள்ளே தூக்கி போடப்படும் போது பல சிங்கங்கள் அவரை தாக்க வந்திருக்கும், பசியோடு கூட. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தானியேல் சேதமடையாதபடிக்கு அந்த சிங்கங்களின் வாய்களை தேவன் கட்டி போட்டார். இந்த நாளிலும் உங்களை எதிர்க்க, உங்களை அழிக்க, உங்களை நாசம் பண்ண சிங்கங்களைப் போல கர்ச்சித்து நிற்கிறவருடைய வாய்களை தேவன் கட்டி போடுவார். ஆகவே நீங்கள் எப்படி இருக்கணும்? கர்த்தருக்கு பயந்து இருக்கணும். இன்னும் நீங்க வேதத்தை வாசித்து பார்த்தா தானியேலுக்கு எப்படி இந்த பாதுகாப்பு கிடைத்தது? நான் குற்றமற்றவனாயிருந்தேன். எப்படி எனில், நான் தேவனுக்கு முன்பாக என் வேலை செய்கிற இடத்திலே நான் குற்றமற்றவனாயிருந்தேன். நீங்கள் உங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டால் எவ்வளவு பெரிய சிங்கம் வந்தாலும் ஆண்டவர் அவைகளை கட்டி போடுவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அவர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறவர், சிங்கங்களின் வாய்களை கட்டி போடுகிறவர். ரெண்டு. மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? வேத புஸ்தகத்திலே அப்போஸ்தலர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றார். மூன்றாவது காரியம் என்ன? ஆண்டவர் உங்களை குறித்து தவறாக பேசி திரிகிறவர்களுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி மீட்டுக் கொள்ளுவார். இன்றைக்கு நாம் நல்லா இருக்கலாம், ஜெபித்து துதித்து கர்த்தரோடு கூட நீதி உள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மளை தவறாக தூற்றி திரிகிற பல ஜனங்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். அவர்கள் ஒருவேளை கொஞ்சம் இயேசுவை அறிந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களா இப்படி தூற்றுகிறார்கள் என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கூட இருக்கலாம். அல்லது இயேசுவை அறியாதவர்கள் கூட உங்களை தூற்றி திரிகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், யூத ஜனத்தின் எண்ணங்களுக்கும் கர்த்தர் எல்லாருடைய எண்ணங்களுக்கும் உங்களை விலக்கி மீட்டுக் கொள்ளுவார் தூதர்களை கொண்டு. ஏரோதின் கைக்கும் கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்ளுவார். ஆகவே இந்த டிசம்பர் மாதத்துல பயப்படாதீங்க. தேவ சமூகத்துல நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு புதிய வாக்குத்தத்தங்களை தாரும், இதுவரைக்கும் நீர் சொன்ன வார்த்தைகளை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றும் என்று சொல்லி நீங்கள் உபவாசித்து தேவ சமூகத்தில் உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு நல்ல இருதயத்திற்குள்ளே வாருங்கள். அடுத்தது, கர்த்தருக்கு உண்மையாக இருங்கள். வேலை செய்கிற இடங்கள்ல உண்மையாக இருங்கள். அப்பொழுது ஆண்டவராகிய தேவன் உங்களை தம்முடைய தூதர்களை கொண்டு ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். வேதம் என்ன சொல்லுகிறது? சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினொன்னு, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் இயேசுவை அறியாமல் இருந்தாலும் இந்த நாளிலே அவருக்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, உங்க பாதுகாப்பு எனக்கு வேணும். ஆண்டவரே, உங்க பாதுகாப்பு என் பிள்ளைக்கு வேணும். ஆண்டவரே, உங்க பாதுகாப்பு என் கணவருக்கு வேணும். ஆண்டவரே, உங்க பாதுகாப்பு என் மனைவிக்கு வேணும். வேலை செய்கிற இடங்களுக்கு வேணும், என் தொழிலுக்கு வேணும் என்று கேட்டு பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையாய் தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறவர்களை அவர் விடுவிக்கிறார். இன்றும் இயேசு விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து கண்களை மூடி ஜெபிப்பீர்களா? ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி ஆண்டவரே உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமே அப்பா.
ஆண்டவரே, ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்களுக்கும் ஆண்டவரே சுதந்திரித்தவர்களுக்கும் ஆண்டவரே நீர் தூதர்களை அனுப்பி விடுகிறீர். ஆண்டவரே, இந்த நாட்களில் ஒருவேளை அவர்கள் இன்று இயேசுவை ஏற்றுக்கொண்டு தங்களை ஒப்பு கொடுப்பார்களானால் அவர்களையும் நீங்க பாதுகாத்துக்கிடுங்க. அவருடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கிடுங்க. அவருடைய வேலை ஸ்தலங்கள், தொழில்கள் அவங்களை பாதுகாத்துக்கிடுங்க. அவங்களுக்கு விரோதமாக எழுந்து நிற்கிற எல்லா விதமான ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே எதிர்ப்புகள் மாறிப்போவதாக. சூழ பாளையம் இறங்கி நீர் பாதுகாக்கிறவர், அவர்களை பாதுகாத்துக்கிடுங்க. சிங்கங்களின் வாய்களை கட்டி அவர்களை பாதுகாத்துக்கிடுங்க. விசேஷமாக எல்லாருடைய கெட்ட எண்ணங்களுக்கும் கெட்ட சிந்தைகளுக்கும் அவர்களை பாதுகாத்துக்கிடுங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் தேவ தூதர்களுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு, அவருடைய குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. இம்மட்டுமாய் நீர் கூட இருந்து அவர்களை அவருடைய இருதயங்களை திறந்ததற்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.